kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான tamil cinema news update என்ன அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி, சோ இன்னைக்கு tamil இண்டஸ்ட்ரியில ஒரு சூப்பரான ஒரு நபர் பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. யார்ப்பா அவர் அப்படின்னா நம்மளுடைய எஸ்டிஆர் அவர்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஒன்ஸ் அகைன் அவருக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு, அவர் யாருன்னாப்பா, அவர் வந்து ஒரு ஆக்டர், ஒரு டைரக்டர், ஒரு சாங் ரைட்டர், லிரிக்லிஸ்ட், அப்புறம் வந்துட்டு மியூசிக் டைரக்டர் அவர் அவதாரம் எடுத்திருக்காரு. இவ்வளவு கலை மிகுந்த எல்லா திறமைகளும் வைத்திருக்க எஸ்டிஆர் அவர்கள் மென்மேலும் வளர்ந்து நல்ல படங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அவர் எங்களுடைய சார்பிலும் எங்களுடைய டீம் சார்பிலும் அவருடைய ஃபேன் சார்பிலும் கேட்டுக்கிறோம் அப்படின்றத சொல்லிட்டு tamil cinema news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு படத்தினுடைய அப்டேட் என்ன படம் அப்படின்னா viswasam. siva அவருடைய இயக்கத்துல ajith அண்ணா அவர்கள் வந்துட்டு நான்காவது முறையா இணைந்து இந்த படம் பண்ண போறாரு. சோ இந்த படத்துக்கான டைட்டில் அனௌன்ஸ் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் ஆயிடுச்சு. சோ அதுக்கப்புறம் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலும் அந்த அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே ஒரு ஃபேக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் இருந்தது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த படத்தினுடைய ஒரு கதை ஒன்லைன் வெளியா இருக்கு. அதே மாதிரி இந்த படத்துல ஆத்மிகா அப்படின்றவங்க நடிக்க போறதா ஒரு விஷயம் வெளியா இருக்கு. ஆத்மிகானா யாருப்பா அப்படின்னா Meesaiya Murukku படத்தினுடைய ஹீரோயின் தான் ஆத்மிகா. அவங்க அந்த படத்துல நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியா இருக்கு. அதே மாதிரி விஜய் யேசுதாஸ் அவர்கள் இந்த படத்துல வில்லனா நடிக்க போறாரு அப்படின்ற ஒரு அப்டேட்டும் வந்திருந்தது. சோ இதுக்கு ஆத்மிகா அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னது நான் ajith சார் கூட நடிக்க போறேன்னா என்ன எப்படி எங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரியத்துக்குரிய ஒரு வசனமா அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுல இருந்தே தெரிஞ்சது அது ஃபேக்கான ஒரு நியூஸ், அவங்க நடிக்க போல அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருந்தாங்க. மேலும் இந்த படத்துடைய கதை வெளியா இருக்கு. என்ன கதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வட சென்னையை மையப்படுத்தி தான் இந்த படம் அமைய போகுது. மேலும் இதுல ajith அவர்கள் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு டானா பிரசன்ட் ஆக போறாரு இந்த படத்துல. அதே மாதிரி இளமை தோற்றத்துல ஒரு கேரக்டரைசேஷன் பண்ண போறாரு அப்படின்ற அப்டேட்லாம் வந்திருக்கு. சோ இது முழுக்க முழுக்க உண்மையான ஒரு அப்டேட் ஆப்பா, இதான் இப்ப கதையா அப்படின்னா சத்தியமா எனக்கு தெரியல. ஆனா இந்த மாதிரி ஒரு ஃபேக் நியூஸ் தான் பரவிட்டே இருக்கு. அபிஷியலா ப்ரொடக்ஷன் டீம்ல இருந்து எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இப்போ வரைக்கும் வரல. ஆனா படம் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு மாசத்துக்குள்ள இந்த படத்தினுடைய படப்பிடிப்புலாம் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகி வரக்கூடிய இரண்டாயிரத்தி பதினெட்டு தீபாவளி நிச்சயமா தல தீபாவளி, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்ற உண்மையான விஷயம் மட்டும் தான் நம்மளுக்கு தெரியும். இப்போ வரைக்கும் அபிஷியல் அப்டேட் சத்யஜோதி பிலிம்ஸ்ல இருந்து எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ஆனா கூடிய விரைவில் படத்துல யார் மியூசிக் டைரக்டர், யார் ஹீரோயினா பண்ண போறாங்க, தலை கூட யார் யார் எந்தெந்த ஆர்டிஸ்ட்லாம் கேரக்டரைசேஷன் பண்ண போறாங்க அப்படின்ற விஷயம் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னதாகவே வெளியே வரும் அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி மட்டும் தான் நாங்க இப்ப காத்துட்டு இருக்கோம். மேலும் இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்கள் நீங்க ஏதாவது பதிவு பண்ணும். சோ viswasam படத்துல யாரெல்லாம் இருந்தா நல்லா இருக்கும் நீங்க ஆசைப்படுறீங்க, மியூசிக் டைரக்டர் யார் பண்ணா நல்லா இருக்கும், எடிட்டர் யார் பண்ணா நல்லா இருக்கும், உங்களுடைய ஃபேன்ஸா உங்களுடைய கருத்து இருக்கும் இல்லையா, அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் நீங்க உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம்.